Karnataka மாநிலம் பெங்களூருவில் சிவாஜி ராவாக பிறந்து தமிழ்நாட்டில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் கதையின் நாயகனுக்கு நண்பர் கதாபாத்திரத்தில் வில்லனாக அறிமுகப்படுத்தப்பட்டார் ரஜினிகாந்த். அபூர்வ ராகம் திரைப்படம் 1975ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியானது. கருப்பு நிறம், ஒல்லியான தேகம், இவரெல்லாம் எங்கே சினிமாவில் வெற்றி பெறப் போகிறார் என்கிற விமர்சனங்களை கடந்து சினிமா துறையில் கருப்பாக இருப்பவர்கள் வெற்றி பெற முடியும் என்கிற சென்டிமெண்டை உடைத்து தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். முதல் திரைப்படம் வெளியான 1975 கணக்குப்படி 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதியோடு திரைத்துறையில் 50வது ஆண்டு பயணத்தை ரஜினிகாந்த் தொடர்கிறார். அவர் திரைத்துறையில் நுழைந்த காலத்தில் அவருக்கு பின் திரைத்துறைக்கு வந்தவர்கள் துணை கதாபாத்திரத்திற்கு மாறிவிட்ட நிலையில் கடந்த 50 ஆண்டு காலமாக தென்னிந்திய சினிமாவில் உச்ச நட்சத்திரமாகவும் இந்திய சினிமாவில் 75 வயதிலும் திரை நாயகராகவும் வசூல் சக்கரவர்த்தியாகவும் பாக்ஸ் ஆபீஸின் உச்சத்தில் இருக்கிறார் ரஜினிகாந்த். 2025 ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரஜினியின் 51வது ஆண்டு கலைப்பயணம் தொடர்கிறது. அன்றைய தினம்தான் ரஜினியின் கூலி திரைப்படம் வெளியாகிறது. அவரின் 50வது ஆண்டு கலைப்பயணத்தை கோடம்பாக்கம் கொண்டாடவில்லை என்று ரசிகர்கள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். விரைவில் பிரம்மாண்டமாக நடிகர் சங்க கட்டிடத்தில் நடைபெற வாய்ப்புள்ளதா. இதில் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளவும் வாய்ப்பிருக்கிறது.